நீ எந்த கட்சிக்காரன், யாருக்கு ஓட்டு போட்ட அப்படின்னு கேட்டால், போன வருஷம் இவங்களுக்கு ஓட்டு போட்டேன், அடுத்த 5 வருஷம் கழிச்சு இவங்களுக்கு தான் ஓட்டு போட போகிறேன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் ஆசிரியர்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா, இல்லை கேட்காமலேயே கூட தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்லா தெரியும் அவங்க திமுக காரங்க அப்படின்னு. அந்த அளவிற்கு திமுக அரசு அமையணும் அப்படிங்கிறதுக்காக ஓட்டு போட்ட மக்களை இன்னைக்கு நடுத்தெருவில் தரத்தரன்னு இழுத்து அவங்கள காயப்படுத்தி ரத்தம் பார்த்து சிறையில் அடைச்சி தள்ளியிருக்கு இந்த திமுக அரசு. அப்படி ஆசிரியர்கள் திமுகவுக்கு செய்த துரோகம் என்ன, இல்லை திமுகங்கிற அரசு இந்த ஆசிரியர்களுக்கு செய்த துரோகம் என்ன அப்படிங்கிற அந்த ரிப்போர்ட்டை தான் இந்த வீடியோக்குள்ள நம்ம பேச போறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே, இது prasathsignature. இந்த காட்சிகளை பாருங்க. நேற்றைய தினம் இந்த ஆசிரியர்கள் எல்லாமே சம வேலைக்கு சம ஊதியம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை முன்னிலைப்படுத்தி 16 வருஷமா போராட்டம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நேற்றைய தினம் ரொம்ப கோபத்தில் அவங்க dpi வளாகத்தில் போராட்டம் பண்ணாங்க. அதற்கு பிறகு சிறையில் அடைக்கப்பட்டாங்க. இன்னைக்கு டைரக்டா police கண்ணிலேயே மண்ணை தூவிட்டு எங்கன்னா சிஓ ஆஃபீஸ் எக்மோர்ல இருக்கக்கூடிய அரசு மகளிர் மேல்நிலை பள்ளி இருக்கு, அதற்கு உள்ள இருக்கக்கூடிய அலுவலகத்துக்குள்ள போய் அங்கே சிஓ ஆஃபீஸ் இருக்கு, அந்த இடத்துல வச்சு போராட்டம் பண்றாங்க. யார் கூடலாம் வந்து இந்த ஆசிரியர்கள் வந்திருக்காங்கன்னா, தனித்தனியாக கூட்டம் கூட்டமாக வரும்போது police ஐடென்டிஃபை பண்ணி Egmore railway station, Koyambedu bus stand அப்படின்னு சொல்லி அங்கங்கே பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிடுறாங்கன்னு சொல்லிட்டு குழந்தைங்களோட விடுமுறை நாட்கள் அரையாண்டு தேர்வு விடுமுறையில் வந்திருக்காங்க. அரையாண்டு தேர்வு விடுமுறையில் பெத்த குழந்தைங்களோட தன்னுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு இந்த அரசை கண்டித்து இவங்க போராட்டம் நடத்துகிறாங்க. இந்த போராட்டம் அப்படிங்கிறது எங்கே நடக்குது? எக்மோரில் இருக்கக்கூடிய சிஇஓ ஆஃபீஸில். சரியா? இப்போது தொடர்ச்சியாக இவங்க ஏன் போராட்டம் பண்ணுறாங்க? மற்றவங்களும் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணாங்க, செவிலியர்கள் போராட்டம் பண்ணாங்க. அதெல்லாம் விட ஆசிரியர்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது இந்த அரசுக்கு பெரிய தலைவலியாக இருக்கே. அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தா, என்கிட்டையும் வேலை வாங்குற, எதிர்த்த மாதிரி இருக்கக்கூடிய என்னுடைய சக ஆசிரியர்கிட்டையும் வேலை வாங்குற, அவங்க 2009 மே மாதம் 31ஆம் தேதிக்குள்ளே ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக என்னையை விட கூடுதலாக அவங்க சம்பளம் வாங்குறாங்க. 2009 ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் நான் ஜாயின் பண்ணேங்கிறதுக்காக எனக்கு கம்மியான சம்பளம் கொடுக்குறீங்க. இது எந்த வகையில் நியாயம் அப்படிங்கிறது தான் ஒரு நாள் இல்லை, 2 நாள் இல்லை, ஒரு வருஷம் இல்லை, கிட்டத்தட்ட 16 வருஷமாக போராடிக்கிட்டு இருக்காங்க ஆசிரியர்கள். ஒரு 16 வருட போராட்டம் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய வலிமையான வலி நிறைந்த வார்த்தைகளுக்கு சொந்தமானதுன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க.
ஆசிரியர்களுடைய அழுகுரல் சிரிச்சுக்கிட்டே இருக்காரு இந்த திராவிட மாடல் திமுக அரசினுடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய காதுல ஏன் கேட்கல? திமுக அரசே கொடுத்த வாக்குறுதி ஏன் இப்படி மறந்துட்டீங்க? இந்த ஆசிரியர்களை ஏமாற்றலாமா அப்படிங்கிற கூக்குரல் அப்படிங்கிறது இந்த ஆசிரியர்கள்ட்ட இருந்து கேட்டுக்கிட்டே இருக்கு. அரசு பள்ளியில இடைநிலை ஆசிரியர் பணி அப்படிங்கிறது இவங்களுக்கு 2009 கொடுக்கப்பட்டுச்சு. தொகுப்பூதியமாக அது கொடுக்கப்பட்டுச்சு. 10,000, 12,000, 14,000 அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுறாங்க. ஆனால் இவங்க கூட சேர்ந்து வேலை பார்க்கக்கூடிய அதே பிடி teachers, இடைநிலை ஆசிரியர்கள், அவங்க எவ்வளோ தெரியுமா சம்பளம் வாங்குறாங்க? நெருக்கி ஒவ்வொரு வருஷமுமே பென்ஷன் ஸ்கீம் முதற்கொண்டு அவங்களுக்கு கூடிக்கிட்டே போகுது. கிட்டத்தட்ட என் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டாஃப் வந்து 1 லட்சம் ரூபா நெருக்கி சம்பளம் வாங்குறாங்க. நான் 14,000 ரூபா தான் சம்பளம் வாங்குறேன். அவங்க கொடுக்கக்கூடிய சேலரி வேற, எனக்கு கொடுக்குற சேலரி வேற. ஆனால் அதே வேலையை தான் நானும் செய்கிறேன். அப்போது கோவம் வருமா வராதா? அடிப்படை ஊதியத்தில் 3170 ரூபாய் குறைஞ்சிருது. அப்போது நீங்கள் பேசிக் சேலரி அப்படிங்கிற ஒன்று இன்க்ரீஸ் ஆச்சுன்னா மட்டும்தான் அதற்கு அடுத்து கிடைக்கக்கூடிய சலுகைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இது மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை மட்டும் தமிழ்நாட்டில் 20,000 பேருக்கு மேலே. ஸோ நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் இவங்களுடைய கோரிக்கை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இது மட்டும் கிடையாது. பழைய பென்ஷன் ஸ்கீமை ரத்து பண்ணாங்க. கவர்மெண்ட் யோசிச்சு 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 பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்து அதை சிறப்பாக நடத்திக்கிட்டு இருந்துச்சு. கஜானா காலியாயிடுச்சு அப்படின்னு சொல்லி புதிய பென்ஷன் ஸ்கீம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. ரைட்டா? அப்போது அந்த புதிய பென்ஷன் ஸ்கீமில் ஒருத்தவங்க ரிட்டையர்ட் ஆகுறாங்கன்னா அவங்களுக்கான பண பலன்கள் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. வேலை பார்த்ததுக்கான காசை மொத்தமாக உங்களுக்கு கொடுத்துறோம், நீங்கள் வாங்கிட்டு போங்க அப்படின்னு. ஆனால் பென்ஷன் அப்படிங்கிறது ஒருத்தன் சாகிற வரைக்கும் அவனுக்கு தேவையான வாழ்வாதாரத்துக்கான அடிப்படை தேவை. அதை ஒரு சிஸ்டம் இருந்துச்சு அழகா, அதை கொலாப்ஸ் பண்ணது dmk, ஏடிஎம்கே மாதிரியான கட்சிகள். இப்போது அதே புதிய பென்ஷன் ஸ்கீமை வேண்டான்னு சொல்லி பழைய பென்ஷன் ஸ்கீமுக்காகவும் போராட்டம் பண்ணுறாங்க. செவிலியர்களுடைய போராட்டம் செங்கல்பட்டில் நடந்தப்போ தான் பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. chennai யில் நடந்தப்போ கூட பெரிய அளவில் கண்டுக்கப்படலை. 7000 செவிலியர்கள், நீங்கள் கொரோனா காலகட்டத்தில் யோசிச்சு பாருங்க, இந்த செவிலியர்கள் முன்கள பணியாளர்களாக நின்று தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய உயிரையும் துச்சமாக மதித்து வேலை பார்த்து தான் கோடிக்கணக்கான உயிர்களை காப்பாற்றினாங்க. அதே செவிலியர்கள் தொகுப்பூதியத்தில் எவ்வளவு காலம் இன்னமும் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க? ஆசிரியர்கள் காலையில் 9 மணிக்கு போயிட்டு 5 மணிக்கு திருப்பி வர்ற மாதிரியான வேலை கூட அது இல்லை. ஒருத்தவங்களுக்கு பிரசவ வலி இருக்குது அப்படின்னா அந்த பிரசவ வலியோடு அடுத்து இரவு முழுவதும் கண் முழிச்சு அந்த தாயிடமிருந்து குழந்தைய இந்த உலகத்துக்கு கொண்டு வரக்கூடிய பெரும் பணியை செய்யக்கூடியது இந்த செவிலியர்கள் தான். டாக்டர் எல்லா நேரமும் இருக்க மாட்டாங்க.
அவங்களுடைய ஷிஃப்ட் முடிஞ்சோன்னு போயிடுவாங்க. பட் செவிலியர்களுக்கு அப்படிப்பட்ட டார்கெட் இங்கே அரசு ஊழியர்களாக கொடுக்கப்படுது. அதையும் திறம்பட எடுத்து செய்கிறாங்க. அப்படிப்பட்ட அவங்களுக்கு இன்னைக்கு தொகுப்பூதியம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியான அளவில் கொடுக்குறாங்க. நிரந்தர பணிங்கிறது கிடையாது. எந்த பேப்பரை நீங்கள் கிழிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை பார்த்து நம்முடைய தமிழக மக்கள் கேள்வி கேட்குறாங்க. காரணம் என்னன்னா, நீங்கள் லஞ்சமும் வாங்கிக்கிறீங்க, ஒரு போஸ்டிங்க்கு இவ்வளோ ரூபா சம்பளமும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கிறீங்க. அது பத்தாததுக்கு ஏதாவது ஒரு எம்எல்ஏ இன்னைக்கு secretariate டுக்கு நடந்து வராப்லையா? எல்லாருமே ஃபார்ச்சுனர் காரு, பெரிய பெரிய இனோவா காரு இதில் தான் வர்றாங்க. போட்டிருக்கக்கூடிய வெள்ளை சட்டை கூட அவங்களுக்கு கசகுனது கிடையாது. எந்த சாக்கடையை இறங்கி அள்ளினாங்க அவங்க? கவுன்சிலர் கூட அந்த வேலையை செய்கிறது கிடையாது. எம்எல்ஏ ஒரு மாதத்துக்கு 1 லட்சம் ரூபா அரசு வேலை சம்பளமாக கொடுக்குறாங்க. என்ன இப்போ என்ன கேள்வினா, மக்கள் என்ன கேட்குறாங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து நீங்கள்லாம் என்ன மானாவை கிழிக்கிறீங்க, உங்களுக்கு இவ்வளோ ரூபா சம்பளம், நாங்கள் காலையில் இருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், இவ்வளவு கஷ்டப்படுறோம், ஆனால் எங்களுக்கு உரிய அடிப்படையான ஊதியத்தை கூட உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வலிக்குதுன்னா நீங்கள் உங்களுக்கு எதுக்குடா ஓட்டு அப்படிங்கிற கேள்வியை தான் ஓப்பன் டாக்காக கேட்குறாங்க. ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ ஆசிரியர்களை வேனில் அடித்து ஏற்றிட்டு போகிறாங்க. இவர் பேசுகிற காட்சியை பாருங்க. எதுக்கு அடிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. என் மேலே கை வைக்கிறதுக்கு உனக்கு யாரா அதிகாரம் கொடுத்தது அப்படின்னு தமிழ்நாடு காவல்துறையை பார்த்து இவங்க கேள்வி கேட்ட ரெக்கார்டு எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கு. சரி, இப்போது ஒரு ஆசிரியர், இவர் ஒரு ஸ்கூலோட வாத்தியார், சரியா? இப்போது இவர் என்ன பண்ணுறாரு, போராட்ட களத்துக்கு வந்திருக்காரு. போராட்ட களத்தில் அமைதியான முறையில் போராட்டம் பண்ணுறாங்க. இவங்களை சட்டையெல்லாம் கிழிச்சு காவல்துறை அகற்ற முற்படுது, சரியா? இப்போ சட்டை கிழிஞ்சு போச்சு. இந்த கெட்டப்போட இவருடைய ஃபோட்டோவையும் எடுத்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு ஸ்கூல் வந்து 2ஆம் தேதி இல்லை 5ஆம் தேதி வாக்கில் ஸ்கூல் திறக்குதுன்னு வச்சுக்கோங்க. சார் உங்கள் சட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக கிழிஞ்சிருந்துச்சு சார், பார்த்தோம் சார் அப்படின்னு அந்த பசங்க கேட்பாங்க. இந்த வாத்தியாரை மதிப்பான் எல்லாம். 20,000 ஆசிரியர்கள் இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்கூல்ல இருந்தும் புள்ள குட்டிகளோட கிளம்பி வந்து தெருவில் இறங்கி போராட்டம் பண்ணுறாங்க. dpiயில் பள்ளிக்கல்வி இயக்குனரை சந்திக்க போகலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது சந்திப்பு மறுக்கப்படுது. போலீஸாரை விட்டு அப்புறப்படுத்துகிறாங்க. அவங்களுடைய டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போய் அவங்க போராட்டம் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணல. சிஇஓ ஆஃபீஸில் போய், chennai யினுடைய சிஇஓ ஆஃபீஸில் போய் போராட்டம் பண்ணும்போதும் அலோவ் பண்ணல, கைது பண்ணுறாங்க. அப்போது இந்த ஆசிரியருக்கு அந்த குழந்தைங்கள்ட்ட என்ன மரியாதை கிடைக்கும்?
ஆசிரியர் சமுதாயத்தை தலைகுனிஞ்சு இன்னைக்கு நிப்பாட்ட வச்சிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் திமுக அரசு. நீங்கள் அரை நிர்வாணமாக்கியது ஒரு ஆசிரியரை அல்ல, இந்த அரசாங்கத்தை அப்படின்னு அவங்க எழுதிய வார்த்தைகளை தான் அப்படியே நான் உங்கள்கிட்ட கொடுக்குறேன். நீங்கள் தோலுரிக்க முற்பட்டது போராடுபவர்களை அல்ல, வாக்குறுதி தந்தவரை. மு.க. ஸ்டாலினுடைய சட்டையத்தான் நீங்க கிழிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஒரு ஆசிரியர் 50 மாணவர்களை பார்த்துப்பாங்க. அதே பழக்கம்தான் இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள். போராட்ட காலத்துல ஒருத்தர் கிட்டத்தட்ட வந்து மயக்கம் அடைஞ்சு கிடக்கிறார். அவருக்கு தண்ணி கொடுத்து காப்பாத்துறாங்க. 108 ஆம்புலன்ஸ் வர்ற வரைக்கும் அவருக்கு இதே கதி தான். தொடர்ச்சியாக இதே மாதிரியான ஆசிரியர்கள் வந்து மயக்கம் அடைஞ்சு போராட்ட காலத்திலேயே குத்துயிரும் கொலையுருமா தான் அவங்கள தூக்கிட்டு போனாங்க. நீ பாருங்க, ரெண்டாவது நாள் போராட்டம் ஸ்ட்ரக்சரில் கூட்டு போகிறாங்க ஒரு ஆசிரியர். அந்த அளவிற்கு தான் அவருடைய நிலை இருக்கு. ரொம்ப பரிதாபமான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க ஆசிரியர்கள். இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அவங்க அப்பா அம்மா என்ன யோசிப்பாங்க? ஒரு செய்தி ஒன்று படித்தேன். 55 வயதில் எனக்கு ஆசிரியர் பணி கிடைத்தது அப்படின்னு ஒரு வயதான முதியவர் பதிவு போட்டிருந்தார். அது எவ்வளவு வேதனைக்குரிய பதிவு அப்படின்னு பார்க்கக்கூடிய நீங்களே யோசிச்சு பாருங்க. அவர் அந்த பணி ஆணையை வாங்கிட்டு அவர் கண்ணீர் விட்டு அழுதார். அந்த காட்சியையும் நான் பார்த்தேன். எப்படி 55 வயதுல எனக்கு அரசு பணி கிடைச்சிருக்கு, ஆசிரியர் பணி கிடைச்சிருக்கு அப்படின்னு. அதை அது நாள் வரைக்கும் அந்த 55 வயசு வரைக்கும் அந்த குடும்பத்தினுடைய நிலை என்னன்னு யோசிச்சு பாருங்க. படித்தாச்சு, பட்டம் வாங்கியாச்சு, நீங்கள் சொல்லக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதியாச்சு, அதற்கு பிறகு நியமன தேர்வுன்னு ஒன்று வச்சிங்க, அதுவும் எழுதியாச்சு, TET நொட்டுன்னு நீங்கள் சொல்லக்கூடிய அத்தனையும் எழுதியாச்சு. எழுதுனதற்கு பிறகும் சீனியாரிட்டிங்கிற பேரில் நீங்கள் கொடுக்குறீங்க. அதற்கு பிறகு இடஒதுக்கீடுன்னு சொல்கிறீங்க, உள் ஒதுக்கீடுன்னு சொல்கிறீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய மக்களுக்குள்ளேயே எங்களை மோத விட்டு தான் நீங்கள் எங்களுக்கு ஒரு போஸ்டிங்கை கொடுக்குறீங்க இல்லையா? சாதி ரீதியான பாகுபாடு பார்த்து வரிசையாக இல்லை வாய்ப்பு கொடுக்கணும், மறுக்கப்பட்ட இடத்துல அவங்களுக்கான வாய்ப்பை கொடுக்கணும் அப்படிங்கிற பேரில் கொடுக்குறீங்க. அது பாராட்ட தகுந்தது தான். ஆனால் இங்கே போஸ்டிங்கே போடாமல் இருக்கீங்கல்ல, அப்போதானே ஒட்டுமொத்த சாதியினரும் ஒன்றாக சேர்ந்து உங்களுக்கு எதிராக குரல் எழுப்ப வேண்டியது இருக்குது. இங்கே பிரச்சனைங்கிறது இடஒதுக்கீட்டுக்கு எதிரானதல்ல, ஒட்டுமொத்த இடத்தையுமே நீங்கள் நிரப்புறதுக்கு எந்த வாய்ப்புமே நீங்கள் கொடுக்காம இருக்கீங்கல்ல இந்த சமூகத்துக்கு. அப்பதான் ஒட்டுமொத்த சாதியினரும் ஒன்றாக சேர்ந்து ஆசிரியர்கள் அப்படிங்கிற அந்த பட்டத்துக்காக போராட்டம் பண்றாங்க. தெளிவாக புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரியான ப்ராப்ளம் அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுவதும் 20,000 ஆசிரியர்களுக்கு இருக்கு. இங்க காவல்துறை அப்படிங்கிற அடையாளத்தோடு ஒருத்தர் திட்டுறார்.
காவல்துறையினுடைய அடையாளமே இல்லாம வேற ஒரு சட்டை போட்டு ஒருத்தர் திட்டி தூக்கிட்டு போறார். நீ யார் யா police யூனிஃபார்ம் போடாம எங்க மேல கை வைக்கிறதுக்கு அப்படின்னு ஆசிரியர்கள் கேள்வி கேட்குறாங்க. போலீஸார் எங்களை வந்து கைது பண்ணி தூக்கிட்டு போறாங்க, ஓகே. நீ யார், எந்த கட்சியை சேர்ந்தவன் நீ வந்து எங்க தோள் மேல கை போட்டு பொம்பளை பிள்ளைங்க மேல கை போட்டு நீ தூக்கிட்டு போற அப்படிங்கிற கொஸ்டின் ரைஸ் பண்றாங்க. இதே மாதிரியான அடக்குமுறை அப்படிங்கிறது SSTA Robert தலைமையில் நடந்த இந்த போராட்டம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவில் வலிமையான ஒரு போராட்டமாக மாறி நிற்குது இன்னைக்கு தமிழ்நாட்டில். இதே மாதிரி தூய்மை பணியாளர்கள் எங்க பனகல் மாளிகை முன்னாடி ரொம்ப பெரிய அளவில் போராட்டம் பண்ணாங்க. chennai மாநகராட்சி அலுவலகம் முன்னாடி போராட்டம் பண்ணாங்க. தொடர்ச்சியாக அவங்க வெவ்வேறு இடங்களை தேர்ந்தெடுத்து போராட்டங்கள் பண்ணாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, தனியாருக்கு எங்களை தார வார்க்காத, கான்ட்ராக்ட் ஸ்டாஃபை எங்களை கொடுக்காத, எங்களுடைய பணியிடத்துல எங்களை வேலைக்கு வை, நான் என்ன பண்றேன், ரோட்டை சுத்தம் பண்றேன், கால்வாயை கிளீன் பண்றேன், ஒருத்தன் மலம் போயிருக்கான் அப்படின்னா அந்த மலத்தை நான் அள்ளுறேன், அதுக்கான ஊதியத்தை எனக்கு கொடுன்னு கேட்குறாங்க. அதுக்கு எதுக்குடா பிரைவேட் ஸ்டாஃபு, நீ கொடுக்கக்கூடிய இயந்திரம் பழுதாகி இருந்தால் கூட என்னுடைய கையை வச்சு நான் இங்கே அந்த மலத்தை அள்ளி தானே காசு வாங்குறேன், அந்த வாய்ப்பை கூட எனக்கு ஏன் வந்து ஒரு அரசு ஊழியராக நீ கொடுக்க மாட்ற அப்படின்னு தூய்மை பணியாளர்கள் கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு இந்த நாதிக்கட்ட அரசுக்கு எந்த விதமான பதிலும் சொல்வதற்கு துப்பில்லை. அப்போ இந்த மாதிரியான கேள்விகளையும் இந்த மாதிரியான போராட்டங்களையும் ஜனநாயக அடிப்படையில மக்கள் தன்னெழுச்சியாக வந்து அதை நடத்தும்போது காவல்துறையை ஏவி விட்டு அவங்களுடைய வேலையும் கெடுத்து சின்சியராக அவங்க பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புலனாய்வு பண்ணி ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை கண்டுபிடிச்சி திருடனையாவது கண்டுபிடிக்கிறதுக்கு அனுப்பிச்சிருக்கலாம். ஆனால் திருடனே உருவாகாம ஒரு அறிவாளி சமூகத்தை உருவாக்கக்கூடிய ஆசிரியர்களை துன்புறுத்துறதுக்காக இந்த காவல்துறையை ஏவல் துறையாக நீங்கள் பயன்படுத்துறீங்கல்ல, அந்த இடம் தான் இங்கே பிரச்சனை அப்படின்னு சொல்கிறோம். சரி, இதை விட பெரிய கொடுமை, மாற்றுத்திறனாளி ஆசிரியர் ஒருத்தர் வலுக்கட்டாயமாக தூக்கிட்டு போறாங்க. எவ்வளோ கொடுமையான காட்சிகள்லாம் வந்து அங்கே அரங்கேறிச்சு அப்படிங்கிறத அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் நமக்கு செய்தியாகவும் அனுப்பிச்சிருக்காங்க. சரி, இங்கே பாருங்க, இங்கே லேடிஸை அவ்வளோ தூரம் ஆசிரியர்கள் தான் அப்படியே தூக்கிட்டு போகிறாங்க. இதனால் வரைக்கும் திமுகவுக்கு ஆதரவாக வாழ்க அப்படின்னு கோஷமிட்டவங்க தான் இன்னைக்கு திமுக அரசு ஒழிக அப்படின்னு கோஷமிடுறாங்க.
இதில் தான் இந்த போராட்ட குழுவுக்கான தலைவர் எஸ்எஸ்டிஏவுடைய ஹெட்டு ராபர்ட், அவரை வந்து தூக்கிட்டோம் அப்படின்னா மீதி இருக்கிறவங்கெல்லாம் வந்துருவாங்க, இது செம்மறியாட்டு கூட்டம் அப்படின்னு நினச்சி ராபர்ட்டை வந்து தூக்குறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க. ராபர்ட் சார் ரொம்ப வருஷமா அவர் இந்த போராட்டத்தை முன்னிலைப்படுத்தி ஆசிரியர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலையை செய்கிறார். அப்படிப்பட்டவரை அப்படியே வந்து குண்டுக்கட்டா தூக்குறதுக்கு முயற்சி பண்றாங்க. கூட இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அவரை விடாம எங்க பக்கம் விட்டுருங்கன்னு சொல்றாங்க. இதுதான் வந்து ஆசிரியர்களுடைய பலம். ஆனா அரசு ஏவி இருக்கக்கூடிய இந்த காவல்துறை அதிகாரிகள் யூனிஃபார்ம் கூட போடாம அவரை எப்படி இழுத்துட்டு போறாங்க பாருங்க. எந்த அளவிற்கு மோசமான காட்சிகளா இது இருக்கு அப்படின்னு பாருங்க. இது ஒன்றும் உத்தரப்பிரதேசமோ பீகாரோ கிடையாது, தமிழ்நாடு. ஜனநாயக அடிப்படையில் அவங்க போராட்டம் பண்றாங்க. பள்ளிக்கல்வித்துறை இயக்குனரை வர சொல்லுங்க, அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை வர சொல்றேங்க அப்படின்னு தான் அவங்க போராட்டம் பண்றாங்க. ஆனா அதை செய்ய முடியல அவங்களால. இதே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்னைக்கு சாயங்காலம் 4 மணிக்கு பத்திரிகையாளர் மன்றத்தில் பத்திரிகையாளர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் போனஸ் வந்து கொடுக்குறாரு. அதே நேரத்தில் நியூ இயர் செலிப்ரேஷன் நடக்குது, அதுக்கு போறாரு. அப்போ பத்திரிகையாளர்களுடைய ஆதரவு வேணும்னா நீங்கள் போய் நிற்கிறீங்க, உங்களுக்கு தேவையான செய்தியை போடணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு பரிசு கொடுக்குறீங்க. ஆனால் ஆசிரியர்கள் உங்களுக்கு ஓட்டு போடணுமே. இப்படிலாம் நீங்கள் பண்ணும்போது ப்ரெஸ் கிளப் வரைக்கும் போன உங்களால் கொஞ்சம் தூரம் அப்படியே கிராஸ் பண்ணி எக்மோர் வரைக்கும் போக முடியாதா சார்? இந்த கொஸ்டினை தான் ஆசிரியர்கள் கேள்வியாக கேட்குறாங்க. அதுக்கான பதில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வச்சிருந்தாருன்னா பதில் சொல்லலாம். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.